நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவிலைங்க நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து பால் மயிலை கிடாரி கன்று மாடுங்க. நல்ல பால் மயிலையான கிடாரி, நல்லா அழகான கிடாரி, நல்ல பெருங்கூட்டு கிடாரிங்க. கொம்பு பார்த்தீங்கன்னா இன்னொரு 2 ஈத்து போடும்போது வந்து கூடிக்குமுங்க, அழகாக வந்து கூடிக்குமுங்க. அழகான மாடுங்க, நல்லா ரெட்டை திமிழுங்க, நல்லா கண்ணாமூலி, நல்லா பெருமாடு, வால் இறக்கம், நல்லா ரெட்டை நாளியான மாடுங்க. அதை பாருங்க, அருமையான மாடுங்க, நல்ல குணவனமுங்க, நல்ல மடிகாலுங்க. கன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 2 நாட்களான மயிலை கன்று கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. நீங்கள் இந்த வீடியோவை வந்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியுங்க. நம்ம வந்து கறவை திறன் எவ்வளோ போட்டிருக்கிறோம், எவ்வளோ கறக்குது அப்படிங்கிறத வந்து முழுமையாக பாருங்கள். மாடு நடக்கும்போதே உங்களுக்கு தெரியுமுங்க எவ்வளோ, அதாவது எவ்வளோ மடி வந்து நல்லா கேப் இருக்குது, காம்பு நல்லா கேப் இருக்குது, மடி எவ்வளோ மாடு இருக்குது அப்படிங்கிறதுக்கு தெரியறதுக்காகத்தான் இவ்வளோ நேரம் நடக்கடிச்சு போட்டிருக்கிறவங்க. மடி எவ்வளோ தூரம் தெரியுது பாருங்க, அருமையான மடிகாலுங்க. காம்பு காம்பு இடைவெளி அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்குமுங்க. அருமையான மாடு, நல்ல பெருவெட்டு மாடுங்க, நல்ல கணத்தில் மீறின மாடுங்க, நல்ல ரெட்டத்தமிழ் கட்டை மூஞ்சி, நல்லா கண்ணாமூலி, கண்ணுக்குட்டி சூப்பரான கண்ணுங்க. இன்றுடன் கன்று இனி ஒரு 2 நாட்களான மயிலை கன்று கிடாரி கன்றுங்க. அது நல்லா பால் மயிலையாக வருமுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கண்ணுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க, பல்லு சேர்ந்துருச்சுங்க கிடாரி. கறவைக்கு வந்து கால் அணைஞ்சு வீச்சோணுங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். நம்ம அணைஞ்சு முடித்து அதாவது கடைசியாக கறந்து எந்திரிச்சு நம்ம எவ்வளோ பால் இருக்குது காட்டுறது முதல்ல கொண்டு முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் அப்படிங்கிற நேரம் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஒரு 6 ஒரு 7 நிமிஷம் ஓடுமுங்க. அந்த 7 நிமிஷம் நீங்கள் முழுமையாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியுமுங்க. கிடாரி நல்லா கறக்குதா, நல்லா கறவை இருக்குதா, கறவைக்கு வந்து கடைசி வரைக்கும் நிற்குதா அப்படிங்கிறத முழுமையாக உங்க காட்டுறதுக்காக மட்டும்தாங்க நம்ம இவ்வளோ நேரம் போட்டிருக்கிறோமுங்க. நம்ம இவ்வளோ நேரம் போடணுங்கிறது அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கணும், கடைசி வரைக்கும் தெரியணுங்கிறனால போட்டிருக்கிறோமுங்க. இந்த கிடாரிக்கோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா 73,000 சொல்கிறவங்க. ஏன் வந்து 73,000 கேட்டிங்கன்னா ரெட்டை நாடி உடம்புல ஒரு சில மாட்டில் பார்த்திங்கன்னா மின் மாடு அழகாக இருக்குது, பின் மாடு அழகாக இருக்காது. இதில் வந்து எல்லா பக்கம் அழகாக தான் இருக்குமுங்க. நீங்கள் புற மாட்டில் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல அதாவது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மாடு சுற்றி வர மாதிரி அப்படி நடக்கடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டுப்போங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மாடு எவ்வளோ ஒரு அழகாக, அதாவது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, நல்லா பெருவட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தானே நம்ம அதை போட்டிருக்கிறோம். முழுமையாக நீங்கள் பார்த்து நல்லா திருப்திகரமாக மாட்டை தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால தான் நம்ம வீடியோ வந்து இவ்வளோ நேரம் போட்டிருக்கிறோம். பெருவீட்டில் நம்பர் 1 மாடுங்க. நம்ம இது வியாபார ரீதியாக சொல்லிங்க. நீங்கள் எல்லா மாட்டையும் பாருங்கள், இந்த மாட்டையும் பாருங்கள். நம்மக்கிட்ட எல்லா சமயம் வந்து இந்த மாதிரி பெருவெட்டு மாடு இரண்டாம் ஈத்தில் நல்லா மயிலக்கிடாரியில் ரோமஸ்துவத்தில் எல்லா நேரம் வரும்னு சொல்ல முடியாதுங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு வருமுங்க. ஜாதி கூறான மாடுங்க. கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா தாயை போல பிள்ளை நூலை போல் சேருங்கிற மாதிரி கண்ணுக்குட்டி அருமையான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. மயிலக்கண்ணு கிடாரி கண்ணு மாடாட்டவே அது ஒரு அருமையான மாடு பண்ணிக்கலாமுங்க. அதனால் நீங்கள் விலையை பார்க்க வேண்டாமுங்க. 73,000 நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். குணமணத்தை பாருங்கள், தெளிவாக இருக்குது, பொட்டாட்ட கறக்குது, நல்லா நிற்கிது, கண்ணும் கிடாரி கண்ணு, இப்படி எல்லா சுத்தம் இருக்கிறனால தான் நாம் இந்த கிடாரி வந்து இந்த விலை சொல்கிறோமுங்க. நம்ம இந்த விலை சொல்கிற காரணமே வந்து எல்லாத்துலேயும் தெளிவாக இருக்குது. கண்ணும் கிடாரி கண்ணுங்க, கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது, மாடு குணமணமாக இருக்குது, ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், இப்படி எல்லா தரத்துலையும் இருக்கிறனால தாங்க நம்ம இந்த விலையே சொல்கிறோமுங்க. ஏன்னா நாம் ஒரு விவசாயிகிட்ட இன்றைக்கி காட்டுக்குள்ள நம்ம நேரடியாக வாங்கும் போதுங்க அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி கிடாரியெல்லாம் வந்து கம்மியான ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்பர் 1 எல்லாத்துலேயும் தெளிவாக இருக்கிறனால. அப்படிங்கிறனால நம்ம சந்தை சாரி பஜார் மார்க்கெட் அப்படியெல்லாம் வாங்கியாந்து வியாபாரம் பண்ணுறது இல்லைங்க. முழுமையாக காட்டுக்குள் வாங்கிட்டு வந்தால் வியாபாரம் பண்ணுறோமுங்க. அப்படிங்கிறனால நம்மக்கிட்ட வந்து எல்லாருமே விலையை கொஞ்சம் அதிகமாக தெரியுதுங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்ம நேரடியாக விவசாயிகிட்ட வந்து தெளிவான மாடு நல்லா எல்லாத்துலேயும் பார்த்து நல்லா தெளிவுபடுத்தி ஒரு மடத்துக்கு ரெண்டு மடத்துக்கு பார்த்து இதெல்லாம் பண்ணி வாங்கிட்டு வரனால கம்ப்ளைண்ட் வரது இல்லைங்க. அப்படிங்கிறனால தானுங்க இந்த கிடாரிக்கு வந்து நம்ம 73,000 சொல்கிறோமுங்க. நீங்கள் வந்து ஒரு மடத்துக்கு ரெண்டு மட்டம் நேரில் வந்து கறந்து பார்த்து கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம், அல்லது ஃபோன்லேயே நீங்கள் பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எப்போ வேணாலும் காங்கி மாடு இருக்குமுங்க. மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கன்றுக்குட்டி மாடு நம்மகிட்ட மேக்ஸிமம் அதிகமாக வந்துங்க கன்று மாடு சின மாடு எப்போவுமே இருக்குமுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் வந்து மாட்டில் அதாவது காங்கேயத்தில் வந்து கிடாரி கன்று வேணுமா, காளைக்கன்று வேணுமா, நீங்கள் என்ன வேணாலும் நம்மக்கிட்ட மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்மகிட்ட நீங்கள் வந்து கேட்கலாமுங்க. எனக்கு இந்த மாதிரி மாடு அந்த மாதிரி வேணும்னு கேட்கலாமுங்க. நமக்கு லோ பட்ஜெட்லேயும் மாடு இருக்குமுங்க, அதிகமான விலையில இருக்குது. அது என்ன காரணம், அதுக்குள்ளே அந்த தரந்துங்க, அதாவது வந்து சிறுவெட்டு அல்லது பெருங்கூடு அப்படிங்கும் போது இதுக்கு தேவை வந்து விலை வித்தியாசம் மாறுமுங்க. கறவை அடிப்படையை வச்சு எப்பவுமே மாறாதுங்க. நல்ல கறவைங்க. ஒரு நாளைக்கு காலையில் 2:30 சாயங்காலம் 2:30 வரைக்கும் கறக்குமுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 லிட்டர் பால் கறக்குமுங்க. எல்லா சுத்தம் உண்டுங்க. இந்த கிடாரி தேவைப்பட்டால் யார் வேணாலும் எப்போ வேணாலும் மேலே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நமக்கு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.